பவர் சப்ளையில் உள்ள எஸ்எம்பிஎஸ்ங்கிற ஒரு செக்ஷனில் நம்ம ஃபஸ்ட்டு வீடியோலாம் நம்ம பார்த்தது பீஸ், அது எதுக்காக பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். எந்த வேல்யூ ஆர்ம்ஸில் அதை யூஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறத. இப்போ நம்ம செகண்டாக யூஸ் பண்ணுறது என்னென்னா ஒரு வேரிஸ்டரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த varistor எதுக்காக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹை வோல்டேஜிலிருந்து இந்த எல்லா பொருளையும் பாதுகாக்கிறதுக்காக இந்த வேரிஸ்டருங்கிறத பயன்படுத்துகிறாங்க. இப்போ இந்த varistor வந்து எந்த மாதிரி செயல்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ஹை வோல்டேஜ் வந்து பவர் சப்ளை வருது. ஆனால் அந்த பவர் சப்ளை பார்த்தீங்கன்னா நேரடியாக அந்த செக்ஷன் இந்த சர்க்கியூட்குள்ளெலாம் போச்சுனாலே என்ன செய்யும், கன்ஃபார்மாக எல்லா பொருளும் வந்து ஷார்ட் ஆகி இல்லை வெடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த ஹை வோல்டேஜ் வந்து உள்ளே போகாமல் தடை பண்ணணும். அதுக்காக தான் இந்த வேரிஸ்டருங்கிறதே பயன்படுத்துகிறாங்க. இது எந்த மாதிரியா செயல்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹை வோல்டேஜ் இதில் வழியாக கிராஸ் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு ரெசிஸ்டிவ் வேல்யூ வந்து ஜீரோ லெவலுக்கு போகும். இதை எந்த மாதிரி இணைச்சிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேஸ் நியூட்ரல் ரெண்டுக்கும் பேரில் அப்படியே தூக்கி இணைச்சிருப்பாங்க. ஒரு இன்னும் ஒரு டெர்மினலில் வந்து பேஸில் இருக்கும், இன்னொரு டெர்மினலில் வந்து நியூட்ரலில் இருக்கும். அதுக்கு முதல்ல பீஸுக்கு அடுத்தது அடுத்ததாக தான் இந்த காம்பனண்ட் வந்து இணைச்சிருக்கான். இப்போ பீஸ்க்கு அடுத்தாப்ப இணைச்சிருக்கிறதுனால இதில் ஒரு வேல்யூ போட்டிருக்காங்க, பத்து நானூற்றி எழுபத்தி ஒன்று இந்த நம்பர் போட்டிருக்கு. பத்துங்கிற வேல்யூ என்னென்னா இதோடைய டயாமீட்டர், இந்த வேரிஸ்டருடைய டயாமீட்ரு எவ்வளோதுக்கு இருக்கணும் அப்படிங்கிறது. இதோடைய டயாமீட்டர் அதிகமாக அதிகமாக அதோடைய ஆர்ம்ஸ் ரேட்டிங், வாட்டேஜ் ரேட்டிங் அதிகமாக இருக்கும், அவ்வளோதான். அதுக்கடுத்து வந்து நானூற்றி எழுபத்தி ஒன்று போட்டிருக்கான். அந்த நானூற்றி எழுபத்தி ஒன்றுங்கிற வேல்யூ வந்து நாற்பத்தி ஏழுங்கிற வேல்யூ அப்படியே எழுதிக்கிற வேண்டியது. மூணாவதாக உள்ள டிஜிட்டல் வேல்யூ என்ன நம்பர் போட்டிருக்கோ அத்தனை ஜீரோ போட்டுக்கோங்க, அதை மல்டிபிள் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். அப்போனா இது நானூற்றி எழுபத்தி ஒன்றுனா நானூற்றி எழுபது வோல்டேஜ் வரைக்கும் இது வந்து ரெசிஸ்டர் வேல்யூ வந்து அது நானூற்றி எழுபது வோல்டேஜ் கீழே போச்சுன்னா, கீழே உள்ள வோல்டேஜ் லெவல் போ கிராஸ் ஆகி போச்சுன்னா இதோடைய ரெசிஸ்டிவ் வேல்யூ பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹையில் இருக்கும். எப்போ நானூற்றி எழுபது வோல்டேஜை தொடுதோ இல்லை அதை விட அதிகமாக போகுதோ அப்போதைக்கு என்ன செய்யணும்னா இந்த வேரிஸ்டருடைய ஓம்ஸ் ரேட்டிங் வந்து ரொம்ப ஜீரோ போகும். அதாவது சுவிட்சை க்ளோஸ் பண்ணுற மாதிரியா, அதாவது பேஸுக்கு நியூட்ரலுக்கு இடையில வந்து நம்ம ஒரு வயரை தூக்கி ஸ்டார்ட் பண்ணால் என்ன ஆகும், டக்குன்னு என்ன பீஸ் போகும். அதே வேலையை தான் இது பண்ணுறாங்க. குறிப்பிட்ட வோல்டேஜ் அது வழியாக போச்சுன்னா அவங்க வாட்டில் ரெசிஸ்டிவ் வேல்யூ பார்த்தீங்கன்னா ஹைலே இருக்கும். அந்த வோல்டேஜுக்கு மேலே கிராஸ் பண்ணும்போது உடனே ஜீரோ ஓம்ஸ் ஆகிறதுனால பீஸ் கட் ஆகி பவர் சப்ளை வந்து நம்ம இந்த காம்பனண்ட்லாம் பாதுகாக்கிறதுக்கு தான் இந்த காம்பனண்ட் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. இதோடைய பேருனா வேரிஸ்டரு. இது எந்த மாதிரியான இருக்கும் சர்க்கியூட்டு அப்படின்னு அதையும் பார்த்துக்குங்க. இப்போ நான் அதையும் சொல்லிடுறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதோடைய சிம்பிள் எந்த மாதிரியா இருக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இப்போ படத்தில் காட்டுறேன் பாருங்கள். இசட் மாதிரியே தான் போட்டிருக்கோம். அதாவது எண்ணு மாதிரியே போட்டு அதோடைய ரெண்டு எண்டு உடைய சென்டர்லையும் ஒரு டெர்மினல் மாதிரி எடுத்திருப்பாங்க. இந்த மாதிரி தான் இதோடைய சிம்பிள் இருக்கும். இது இந்த சிம்பிள் பார்த்தீங்கன்னா இது varistor அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, அவ்வளோதான். இப்போ இது எப்படி செக் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் தா சும்மா ஒரு போர்டை எடுத்தீங்கன்னா அதில் என்ன varistor இருக்குது, இந்த varistor இருக்குது. இந்த வேரிஸ்டருடைய ரெண்டு எண்டு நம்ம எடுத்து தூக்கி மல்டிமீட்டரில் கண்டினியூட்டியில் வச்சு செக் பண்ணோம்னா கண்டினியூட்டி வந்து காட்டக்கூடாது, கா ஹை ஓம்ஸில் இருக்கணும். இருந்துச்சுன்னா இப்போ இது ஓகே நல்லா இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஆனால் அடிக்கடிக்கு நீங்கள் பீஸ் போட்டும் இது பீஸ் போயிட்டே இருந்துச்சு அப்படின்னா இதை ஓப்பன் பண்ணி விட்டுட்டு நீங்கள் பவர் சப்ளை பவர் சப்ளை கொடுத்து பாருங்கள். இப்போ வேறு எங்கேயும் ஷார்ட் இருக்குது, இதனால பிரச்சனை இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ இதை இதை செக் பண்ணோம்னா இந்த மாதிரி தான் செக் பண்ணலாம். செக் பண்ணிவிட்டு இது போச்சா இல்லையா அப்படின்னு தூக்கி போட்டு வேறு எதை போட்டுக்கிற வேண்டியதான். இது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அதிகமாகலாம் ஹை வோல்டேஜ் வரும்போது மட்டும்தான் இது அடியாகும். இப்போ இதோடைய சர்க்யூட் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்குருவோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேஸு நியூட்ரல் அப்படிங்கிற ரெண்டு சப்ளை வந்து நம்ம கொடுப்போம். ஃபஸ்ட்டு பேஸில் பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் இருக்கும். ஒரு சிலது வந்து பார்த்தீங்கன்னா நியூட்ரல் பீஸ் ஒன்று போட்டிருப்பாங்க. பீஸுக்கான சிம்பிள் இதுதான், ஏசி சிம்பிள் மாதிரி தான் இருக்கும். அதுங்க எஃப்ங்கிற ஒரு சிம்பிள் அடையாளம் மார்க்கிங் பண்ணியிருப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு varistor இருக்கும். varistor சிம்பிள் இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து varistor, அதாவது tvr இந்த மாதிரி தான் போட்டிருக்கோம். இதோடைய சிம்பிள் பார்த்துக்குங்க. இப்போ இதிலேருந்து அவுட்புட்டு, இது பேஸ் நியூட்ரல் அவுட்புட் எடுத்திருப்பாங்க. டூ தேர்ட்டி வோல்டேஜ் இன்புட்டு நம்ம கொடுக்குறோம். அவுட்புட்டு வந்து நமக்கு டூ தேர்ட்டி வோல்டேஜ் அப்படியே நமக்கு கிடைக்கும். இதோடைய வேலை என்ன, பீஸுடைய வேலை பார்த்தீங்கன்னா ஹை ஆம்ஸை வச்சு தான் செயல்படும். ஆம்ஸ் அதிகமாச்சுன்னா கட் ஆகும். அதாவது வேரிஸ்டருடைய வேலை என்ன, ஹை வோல்டேஜ் வந்து போச்சுன்னா இதை ஷார்ட் பண்ணிவிடும், சுவிட்சை ஷார்ட் ஷார்ட் பண்ணிவிடும். ஷார்ட் பண்ணால் இதோடைய வந்து ஓப்பன் ஆகிடுவாங்க, அவ்வளோதான். ஓப்பன் ஆனால் என்ன, பவர் சப்ளை வந்து அவுட்புட்டில் போகாது. இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா இதில் டூ தேர்ட்டி வோல்டேஜ் போச்சுன்னா அது வரைக்கும் பரவாயில்ல, அது வரல ஹை ஓம்ஸில் இருக்கும். இந்த வேரிஸ்டருடைய வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா ஹை ஓம்ஸில் இருக்கும். இப்போ எப்போ இதில் ஒரு வேல்யூ போட்டிருக்காங்க, இந்த சாதாரணமாக இதை பார்ப்போம். சாதாரணமாக இதை பார்ப்போம். இதில் என்ன வேல்யூ போட்டிருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். varistor வந்து இதில் பார்த்தீங்கன்னா பத்து நானூற்றி எழுபத்தி ஒன்று வீணு போட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு உள்ள ரெண்டு டிஜிட்டல் பார்த்தீங்கன்னா இதோடைய டயாமீட்டர், இதோடைய டயாமீட்டர், இந்த வேரிஸ்டருடைய டயாமீட்டர் டயாமீட்டர் பத்து எம்எம், பத்து எம்எம்னு அர்த்தம். அதுக்கடுத்து பத் இந்த பத்து எம்எம் வந்து வாட்டேஜ் அதிகமாக அதிகமாக இதோடைய எம்எம் உடைய சைஸும் அதிகமாகும். இது எவ்வளோ வாட்டுங்கிறத நீங்கள் இதெல்லாம் நெட்டில் அடித்து பார்த்தாலே உங்களுக்கு கிடச்சிரும், எவ்வளோ வாட்டேஜ் எவ்வளோதுன்னு. அதுக்கு அடுத்து மூணாவதாக ஒரு டிஜிட்டல் நம்பர் எழுதியிருக்காங்க. இப்போ நாற்பத்தி ஏழுங்கிறது ஃபஸ்ட்டு நம்பரை அப்படியே எழுதிக்கோங்க. மூணாவது என்ன டிஜிட்டல் இருக்கோ அந்த நம்பருக்கு வந்து அத்தனை ஜீரோ போட்டால் போதும். இப்போ இங்கே ரெண்டு இருந்துச்சுன்னா ரெண்டு ஜீரோ. இப்போ இங்கே இந்த இடத்துல ஜீரோன்னு போட்டிருக்காங்கன்னா வெறும் நாற்பத்தி ஏழு வோல்டேஜ்னு அதுக்கு கீழே போச்சுன்னா ரெசிஸ்டர் வெளியே வந்து கையில் இருக்கும்.
அந்த நானூற்றி எழுபது வோல்டேஜை தொட்டாலோ இல்லை அதுக்கு மேலே போனாலே ரெசிஸ்டர் வேல்யூ ஜீரோ ஓம்ஸ் போகும். அதே வேல்யூவே இருக்குது. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி எழுபதா, இது இரநூத்தி முப்பது வோல்ட்டு வரைக்கும் இதில் போனாங்கன்னா நோ ப்ராப்ளம். இப்போ அதே மாதிரி இரநூத்தி எழுபது வோல்ட் இரநூத்தி முப்பது வோல்ட்டு இது நானூற்றி எழுபது வோல்டேஜை கிராஸ் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டர் வந்து ஜீரோ ஆகும். அப்போனா பார்த்தீங்கன்னா கரண்ட் இப்படி போயிட்டு இருந்த கரண்ட்டு நேராக ஷார்ட் ஆகி இப்படி திரும்பிடுவாங்க. அப்போ நேரம் எதுவுமே லோடு இல்லை. லோடு இல்லாதனால என்ன செய்யணும்னா ஹை ஓம்ஸ் ஹை ஆம்ஸில் ஆகும். ஆம்ஸ் ஆகிறனால இது பீஸ் மெல்ட் ஆகி பவர் சப்ளை அவுட்புட்டு போகாது. இதனால் ஹை வோல்டேஜில் நம்ம மற்ற பொருளெல்லாம் பாதுகாத்துக்கலாம்.